சனி ஜெயந்தி 2024 சனியால் ஒரே இரவில் அதிர்ஷ்டத்தை பெறும் மூன்று ராசிகள். உங்க ராசி இருக்கா? சனி ஜெயந்தி. சனி ஜெயந்தி முதல் இந்த மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என பார்க்கலாம். சனி ஜெயந்தி இன்று மே 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மேலும் விசேஷமாக சர்பார்த்த சித்தி இணைப்பு உருவாகிறது. அதே நேரத்தில் 31 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாளில் தனது சொந்த ராசியான கும்பத்தில் இருக்கிறது. இது சனியின் பிறந்த நாளாக கருதப்படுகிறது. சனியின் பிறந்த நாளில் அவரின் அருளால் மூன்று ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறவுள்ளார்கள். அது எந்தெந்த ராசிகள் என பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சனியின் இருப்பு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். சொந்தங்கள் மூலம் நிறைய பணம் கிடைக்கும் வாய்ப்பு உருவாகும். சனியின் அருளால் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். சனி உங்கள் ராசியில் செல்வத்தின் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிதி நிலை உயரும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனியின் சிறப்பு அருள் கிடைக்கும். சொந்தங்கள் மூலம் இருந்த மன உளைச்சல் விலகும். உங்களுக்கு சாதகமான காலம் என்பதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சனியின் இந்த அருளால் உங்கள் வாழ்க்கையில் தைரியம் அதிகரிக்கும். கும்பம். தனது சொந்த ராசியில் இருப்பதால் கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்போதும் அதிர்ஷ்டம்தான். அதுவும் இன்று சனியின் பிறந்த நாள் என்பதால் வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழரை சனியால் வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அனைத்தும் விலகிவிடும்.